இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற உங்க எல்லாருக்குமே வணக்கம். நீங்க எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். வேல் உண்டு வினை இல்லை, மயில் உண்டு பயம் இல்லை, குகன் உண்டு குறை இல்லை, கந்தன் உண்டு கவலை இல்லை மனமே. வேல் வேல் வெற்றிவேல், வேல் வேல் வீரவேல். இந்த வார்த்தையெல்லாம் நீங்க கேட்கும் போதும் சரி, சொல்லும் போதும் சரி, கண்டிப்பா உங்களை சுத்தி நல்ல பாசிட்டிவ் வைப்ஸ் கண்டிப்பா இருக்கும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த வார்த்தைகள் வேலும் மயிலும் சேவலும் எப்பவுமே பாத்தீங்கன்னா முருகர் கூடவே இருக்கும். அது மூணுமே முருகரை பிரியாம இருக்கிற மாதிரிதான் நம்ம பக்தி வந்து முருகரை பிரியாம இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம வேண்டணும். முருகரை பத்தி சொல்லணும் அப்படின்னா கண்டிப்பா நம்ம வேண்டினது எல்லாமே கொடுப்பாரு. நாம எவ்வளவு கேட்கிறோமோ அதை தாண்டி பன்னிரண்டு கரங்களால நிறையவே கொடுக்குறார். இல்லைன்னுலாம் இல்லை, அது கண்டிப்பா யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு நம்ம கேட்டது எல்லாமே கொடுக்குறார். சில பேருக்கு சீக்கிரமா கொடுக்கலாம், சில பேருக்கு கொஞ்சம் தாமதமாகலாம், அவ்வளவுதான். மத்தபடி நம்ம கேட்டதை கொடுத்துருவார். அதுலயும் நமக்கு என்ன வேணும் அப்படின்னு பார்த்து அவங்க என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதை கண்டிப்பா கொடுத்துருவாங்க. ஆனா இதையெல்லாம் வாங்க தெரிஞ்ச நமக்கு திருப்பி நம்ம முருகனுக்கு என்ன கொடுக்கணும் அப்படின்னு எப்பயாவது நாம யோசிச்சிருக்கோமா? ஆஹ் மோஸ்ட்லி ஒரு ninety nine point nine nine இல்லைன்னு தான் அர்த்தம். முடிஞ்ச வரைக்கும் எனக்கு அந்த பங்களா வேணும், இந்த கார் வேணும், எனக்கு அது வேணும், இது வேணும், இப்படி ஏகப்பட்ட வேண்டுதல் பட்டியலோட தான் நம்ம முருகரையே போய் பாக்குறோம். எந்த கோயில்ல இருந்தாலும் சரி, நீங்க திருச்செந்தூர் கோயிலுக்கு போனாலும் இந்த பட்டியல் லிஸ்ட் வந்து அப்படியே தான் இருக்கும். யாருமே பாத்தீங்கன்னா, முருகா நீ தான் எனக்கு வேணும், நீ என் கூட இருக்கணும், அதனாலதான் நான் உன்னை பார்க்க வரேன், உன்னோட கடைக்கண் பார்வையாவது என் மேல பட்டுடாதா அப்படின்னு ஃபீல் பண்றவங்க ஒரு பக்கம், இது மாதிரி பட்டியல் லிஸ்ட் வைக்கிறவங்க ஒரு பக்கம். இதுல நம்ம எந்த பக்கம் நிக்கிற அப்படின்னு முதல்ல பாத்துக்கோங்க. சரி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கர்மவினை கர்மவினை அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்களே, அது என்ன, எதனால வருது, நம்ம ஏன் அதுக்குள்ள இருக்கோம், இதை வந்து எப்படி சரி செய்யறது, இதுவும் நிறைய பேர் வந்து யோசிக்கிற ஒரு விஷயமா இருக்கு. இப்போ இந்த கலியுகத்துல முருக வழிபாடு அப்படின்றது நிறைய எல்லாருக்குமே எல்லா பக்கமுமே நல்லா பரவிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம் அப்படின்னு நான் சொல்லுவேன். பக்தி வேற, நம்ம சாமி கும்பிடுறது வேற, நம்ம கோயிலுக்கு போறது வேற, இது மூணுமே கண்டிப்பா வேற வேற. கோயிலுக்கு போறது நமக்கு ஏதாவது வேணும், இந்த வேண்டுதல் இருக்கு அதனாலதான் வரேன் அப்படின்றதா வரும். வீட்டுல வந்து சாமி கும்பிடுறது நம்ம வீடு நல்லா இருக்கட்டும், நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கட்டும், இந்த மாதிரி வேண்டிதான் சாமியை கும்பிடுறோம். அண்ட் தேர்ட் ஒன் பக்தி. இந்த பக்தி மட்டும்தான் நமக்கு உள்ளுக்குள்ள இருக்கும். நம்ம உள்ளுக்குள்ள நம்ம ஆத்மா இருக்கு இல்லையா, இந்த ஆத்மா ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுக்கோங்களேன், அஞ்சு நிமிஷம் உள்ள முருகி நமக்கு வேற மைண்ட்ல எதுவுமே வராம, முருகனா இருந்தா முருகனை மட்டும், பெருமாளை நினைக்கிறீங்களா பெருமாள் மட்டும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு சாமியை நினைச்சு அந்த சாமி நீங்க கண்ணு மூடினாலும் அந்த சாமி தான் தெரியும். அந்த மாதிரி நீங்க வணங்குனீங்க அப்படின்னா அது பக்தி. ரொம்ப எல்லாம் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஏன்னா மனுஷன் அப்படின்னா ஆசைகள் இருக்கதான் செய்யுது, கடன் இருக்கதான் செய்யுது. இந்த கடனும் ஆசையும் எல்லாம் சேர்ந்துதான் நம்ம வாழ்க்கையே இருக்க போகுது. இதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம கழிச்சுக்கிட்டே வரணும். இப்ப கடன் இருந்தா அப்படியே வச்சுக்க முடியாது, ஆசைகள் இருந்தது அப்படின்னா அதை வாங்கியே தீரணும் அப்படின்ற ஒரு ஏக்கம் இருக்கும். இதனாலதான் நம்ம வந்து பட்டியலா வைக்கிறோம். இதுதான் உண்மை. இதை தாண்டி நம்ம வந்து முருகனோட ஆஹ் அடியார் ஆகணும், இல்லைன்னா முருகர் பக்தர் அப்படின்னு நம்ம சொல்லிக்கணும் அப்படின்னாலே முருகரை மட்டும்தான் நினைக்கணும். இதுதான் இங்க உண்மை.
நம்ம இது வரைக்கும் என்ன பண்றோம் அப்படின்னா, ஆஹ் முருகர் அப்படின்னாலே வீட்டுல சாமி கும்பிட்டா போதும், ஏதாவது ஒரு கோயிலுக்கு போய் முருகரை வணங்கினா போதும், முருகர் நமக்கு எல்லாமே தந்துருவார். ஆமா, நான் இப்பவும் சொல்றேன், நம்ம கேட்டது எல்லாமே முருகர் தருவார். நாம வேணா ஒதுக்கி வச்சாலும் முருகரை ஒரு தடவை நம்ம கையெடுத்து முருகா அப்படின்னு கும்பிட்டுட்டு அடுத்த தடவைக்கு நமக்கு ஞாபகம் இல்லை, இல்ல மறந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். நாமளே மறந்தாலும் முருகர் நம்மளை வந்து கைவிட மாட்டாரு, அவர் நம்மளை வந்து மறக்க மாட்டார். ஏன்னா அவங்களுக்கு நல்லாவே தெரியும் நமக்கு என்ன கொடுக்கணும் அப்படின்னு. சோ நம்மள அவங்க மறக்க மாட்டாங்க. நாம எப்படி இருக்கணும், இதுதான் எங்க கொஸ்டினே. ரெண்டு விஷயம் மட்டும் நான் வந்து ரொம்ப கிளியரா சொல்லணும் அப்படின்னு விரும்புறேன். ஒண்ணு பக்தி, அது வேற. பூஜை செய்யறது, கோயிலுக்கு போறது, இது எல்லாமே வேற, தனிப்பட்ட விஷயம்தான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்ப முருகரையே வியாபார பொருளா தான் மா மாத்தி வச்சிருக்காங்க. இதுதான் உண்மை. நீங்க முருகர் வணங்கணுமா, வேல் வச்சு ஒரு ஆறு விளக்கு இருக்கிற மாதிரி ஒரு வேலை தான் நீங்க ஏத்தணும், அந்த விளக்கை தான் நீங்க ஏத்தி ஆகணும். அதுக்கப்புறம் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ண போறீங்களா, காலையில ஒரு நல்ல பித்தளை தட்டா வச்சுக்கோங்க, அதுலயும் ஒரு அஞ்சு அகல் விளக்கா வச்சு நீங்க அதுக்கப்புறம் தான் இந்த எண்ணெய் தான் போட்டு தீபம் ஏத்தணும். இந்த மாதிரிதான் இப்போ இருக்கு. பட் என்ன சொல்ல வராங்க, இப்போ முன்னோர்கள் எல்லாமே இதை வந்து ஏற்கனவே நமக்கு பரிகாரமா வழிபாடா சொல்லி வச்சிருக்காங்க. அப்பெல்லாம் இல்லாத இந்த பொருட்கள் இப்ப மட்டும் எங்க இருந்து வந்துச்சு? சரி, டெக்னாலஜி வளர்ந்துடுச்சு, அதனால நாமளும் இந்த மாதிரி பண்றோம். இது மிடில் கிளாஸ்ல இருக்கிறவங்களுக்கும் சரி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா என்னால மட்டும் இந்த மாதிரிலாம் பண்ண முடியல, இது எனக்கு மட்டும் தானா அப்படின்னு ஏங்குற நிறைய பேருக்கும் சரி, ஒரு மாதிரி என்ன சொல்றது, மந்திரிச்சு விட்ட மாதிரிதான் இருக்கு. நானும் இதை இது ஃபீல் பண்ணிருக்கேன். ஏன் அப்படி சொல்றேன்னா, இதுக்கு முன்னாடியும் நான் முருகரை வணங்குவேன். எங்க வீட்டுல இருக்கிற அகல் விளக்கும் சரி, வீட்டுல இருக்கிற தீபம் வச்சுதான் நான் வணங்குவேன். பட் இன்ஸ்டாகிராமும் சரி, யூடியூபும் சரி, எதை பார்த்தாலும் இதை வச்சுதான் நீங்க ஏத்தணும், இது மாதிரிதான் ஏத்தணும், இந்த மாதிரி சொல்லி சொல்லி சொல்லியே நம்மளை வந்து மாத்தி வச்சுட்டாங்க. சோ இப்ப நம்மளோட பக்தி எங்க இருக்கு? இந்த மாதிரி ஆஹ் என்ன சொல்றது, நிறைய பொருட்களை வச்சுட்டு பூஜை செய்யறது இந்த மாதிரிதான் இருக்கு. நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா ரியலைஸ் பண்ணி, இப்போ நீங்க ஒரு வேல்மாறல் புக்கு வீட்டுல வச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா அதை வந்து ஓபன் பண்ணி பாருங்க, அதுல என்னென்ன முதல்ல கொடுத்துருக்காங்க அப்படின்னு. நம்ம திருத்தணியில் உதித்தருளும் இருக்கு இல்லையா, அதெல்லாம் படிக்கிறதுக்கு முன்னாடி முன்னோடியா சில விஷயங்கள் போட்டிருப்பாங்க. இந்த வேல்மாறல் படிச்சா உங்களுக்கு என்ன பலன் இருக்கு, இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து முதல்ல படிச்சுக்கோங்க. இதுதான் மகா ஔஷதம் அப்படின்னு சொல்றாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் இந்த வேல்மாறலை வந்து தொடர்ந்து ஒரு நாற்பத்தி எட்டு நாள் படிங்க. கண்டிப்பா உங்களோட பிரச்சனைக்கு உங்களோட நியாயமான கோரிக்கையா இருந்தா முருகர் வந்து அதை வந்து தீர்த்து வைப்பாங்க அப்படின்னு. சோ இந்த மாதிரிலாம் இருக்கும்போது நம்ம ஏன் இதையெல்லாம் வச்சு வழிபாடு செய்யணும்? ஓவரா வந்து என்ன சொல்றது, இந்த மாதிரி இருந்தாதான், இந்த பொருள் இருந்தாதான் நம்மளால சாமி கும்பிட முடியும் அப்படின்னா உண்மையான பக்தி எங்கெங்க எங்க இருக்கு? அப்போ இப்போ நீங்க கேட்கல, இப்போ உங்க வீட்டுல இந்த மாதிரி எல்லாம் வச்சிருக்கீங்களே, இது தப்பு இல்லையா, இது வந்து நம்மள வந்து ஒரு மாதிரி சொல்ற மாதிரி இல்லையா, அதே மாதிரிதான் கேட்கலாம். நானும் இதே மாதிரி தாங்க, இந்த மாதிரிலாம் பார்த்துதான் இது எல்லாமே வாங்கியிருக்கேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம சாமி ரூமு ஒரு ஷெல்ஃப்ல தான் இருந்தது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எல்லாரும் சொல்றதை கேட்டு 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 இப்போ ரெண்டு ஷெல்ஃபா மாறி இருக்கு. இப்போ நான் கேட்கறத நிறுத்திட்டேன், ரெண்டு ஷெல்ஃப் மட்டும்தான் இருக்கு.
சோ நமக்கு இங்க என்ன வேணும், நாம எதுக்காக இந்த பூஜை எல்லாம் செய்யறோம், நம்மளோட பக்தி எதை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம கிளியரா யோசிச்சாலே போதும், கண்டிப்பா நம்மளோட பாதி பிரச்சனை வந்து தீர்ந்துடும். நமக்கு இப்போ என்ன வேணும் கிளியரா நான் சொல்றேன், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்றேன். ஒன்னே ஒண்ணுதாங்க, நம்மளோட முழுமையான பக்தியால எந்த கடவுளா இருந்தாலும் சரி நம்மளால பார்க்க முடியும், பேச முடியும், இது மட்டும்தான். ஆனா நம்மளோட பக்தி வந்து எந்த அளவுக்கு உண்மையா இருக்கு, உள்ள முருகி நம்மளால ஒரு கடவுளை வந்து கும்பிட முடியுமா அப்படின்னு நம்ம முதல்ல பாத்துக்கணும். நான் இந்த சாமியை கும்பிடுறேன், அந்த சாமியை கும்பிடுறேன், இப்படி ஏகப்பட்ட சாமியை நாம ஒரே நேரத்துல கும்பிட்டா என்ன ஆகும்? மனசு வந்து டிஸ்டர்ப் ஆகும், அவ்வளவுதான். ஒரு வாரம் இந்த கோயிலுக்கு போறேன், அதுக்கப்புறம் அடுத்த கோயில்ல உட்காந்து என்ன சொல்லுவேன், அந்த கோயிலுக்கு போனதுனால தான் எனக்கு கஷ்டம் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு போல, எதுவுமே சரியாகல, அந்த சாமியே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு சாமியா தான் நாங்க திட்டுறோம். அங்க நம்ம பக்தி இல்லை, நம்மளோட கோரிக்கை வந்து நிறைவேறல. இதுதான் ரொம்ப முக்கியம். கோரிக்கை நிறைவேறணும் அப்படின்னா கண்டிப்பா நம்மளோட எஃபர்ட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கணும். அதுக்கு முடிவு தான் முருகர் தருவார். நம்ம எஃபர்ட்டே போடாம நீ பாத்துக்கணும் முருகா அப்படின்னு சொல்லிட்டு முருகர் மேல போ சொல்ல முடியாதுல்ல. ஏன்னா பிராக்டிக்கலா திங்க் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளோட பிரச்சனைக்கு ஒரு பரிகாரம் நம்ம கிட்டதான் இருக்கும். ஆனா அந்த பரிகாரக்கு நாம எந்த வழியா போகணும், எந்த வழியா போனா நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்றத முருகப்பெருமான் ஏதாவது ஒரு ரூபத்துல எப்படியாவது உங்களுக்கு காமிச்சிருவார். இதுதான் நான் சொல்ல வரேன். மத்தபடி நீங்க அந்த விளக்க வாங்கக்கூடாதுன்னு நான் சொல்லல, எந்த பூஜை பொருட்களும் வாங்கக்கூடாதுன்னு சொல்லல. அது நம்மளோட வசதி வசதி எப்படி இருக்கோ அதுக்கு ஏற்ற எல்லாமே நம்மளால வாங்க முடியும். வீடு அலங்காரமா இருக்கட்டும், பூஜை ரூம் வந்து அலங்காரமா இருக்கட்டும், அதுக்காக தான் இது எல்லாமே வாங்கி வச்சுக்கிறோம். உண்மைதான், வாங்கலாம். நம்ம கிட்ட வசதி இருக்கா எல்லாமே வாங்கலாம். இப்போ வசதி இல்லாதவங்க, நம்ம மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ், நம்ம என்ன பண்ணலாம்? முருகரை வணங்குங்க. முருகரை உங்க வீட்லயும் உங்க மனசுலயும் இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க, அவ்வளவுதான், இது போதும். எல்லாமே உங்களுக்கு தன்னால நடக்கும். இப்போ கிருஷ்ணர் சுதாமா கதையெல்லாம் கேட்டிருப்பீங்க இல்லையா? வெறும் அவல் தான் எடுத்துட்டு போய் கிருஷ்ணருக்கு கொடுத்தாரு. கிருஷ்ணர் அவரை கேட்காமலேயே அவங்களுக்கு எல்லாமே கொடுத்திருக்காரு. ஒரு சுதாமனுக்கு நடக்கும் போது நமக்கு நடக்காதா அப்படின்னா சுதாமனும் நாமளும் ஒண்ணுன்னு இல்ல, அவரோட பக்தி வந்து வேற லெவலா இருந்தது. அந்த பக்தி தான் நம்மளுக்கு இப்போ வேணும். இந்த கலியுகத்துல பக்தி இல்லாம ஆடம்பரமா நாம பண்ற எந்த ஒரு பூஜையும் கண்டிப்பா கடவுளை போய் சேரவே சேராது. இது மட்டும் ரொம்ப ரொம்ப உண்மை. சரி, வீட்டுல நம்ம ஒரு சிலை வச்சிருக்கோம், வேலை வச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த வேலுக்கு அலங்காரமா நிறைய பூக்களை வைக்கிறோம், ஆஹ் பிரசாதமா ஒரு அஞ்சாறு வகை நைவேத்தியம் எல்லாம் வைக்கிறோம். ஆனா நம்மளோட பக்தி சும்மா போயிட்டு ஒரு தீபம் காட்டிட்டு, சரி நான் எல்லாம் வச்சிருக்கேன், நான் கேட்டது எல்லாமே எனக்கு கொடுத்துடணும் அப்படின்னு நம்ம வேண்டிட்டு வந்தா, இதை வந்து பக்தின்னு முருகர் எடுத்துக்கணுமா என்னன்னு எடுத்துக்கணும்? அவங்களே வந்து கன்ஃபியூஸ் ஆயிருவாங்க. சோ உங்க பிரசாதத்தை விட, உங்களோட நைவேத்தியத்தை விட, நீங்க எந் எந்த அளவுக்கு நைவேத்தியம் வைக்கிறீங்களோ இதை எல்லாத்தையுமே தாண்டி பூவே இல்லாம கூட நம்மளால பூஜை பண்ண முடியும். புஷ்பம் சமர்ப்பயாமி அப்படின்னு சொல்லிட்டு நாலு அச்சதை போட்டாலும் அது புஷ்பமா தான் இருக்கும். நைவேத்தியத்துக்கும் இதே தான், நம்ம கிட்ட என்ன இருக்கோ இதுதான் நம்ம சாமிக்கு கொடுக்குறோம். இதையெல்லாம் தாண்டி நம்மளால சிரேஷ்டமா கொடுக்க முடிய ஒரே ஒரு நைவேத்தியம் இருக்கு, அதுதான் நம் கண்ணீர். உள்ள முருகி நம்மளோட மனசுல இருந்து அடி மனசுல இருந்து வரணும் அந்த பக்தி. முருகா அப்படின்னு நினைச்ச உடனே நம்ம கண்ணுக்கு அந்த உருவம் வந்து நிக்கணும். இங்கதான் நம்மளோட பக்தி இருக்கு. இது வந்து எத்தனை பேர் ஃபீல் பண்ணிருக்கு அப்படின்னு கண்டிப்பா கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. நிறைய பேருக்கு இது உதவும்.
நிறைய சிஸ்டர்ஸ் எனக்கு கமெண்ட் பண்ணிருக்கீங்க, எனக்கு வீட்டுல ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்கு, பூஜை பண்ண முடியல, தினமும் வீடு துடைக்க முடியல. நீங்க எல்லாருமே சொல்றீங்க வீடு சுத்தமா இருக்கணும், தினமும் பூஜை பண்ணணும், தினம் நல்லது படிக்கணும். உங்களோட விருப்பம் தான் எல்லாமே, உங்களோட விருப்பம் தான். உங்க உள்ளுக்குள்ள இருக்கிற முருகனுக்கு நீங்க என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, என்னால என்ன செய்ய முடியும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. உண்மையான பக்தி உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா முருகரே உங்களை தேடி வருவாங்க. நான் அதான் ரொம்ப உறுதியா சொல்றேன். ஏன் அப்படின்னா நான் வந்து தமிழ்நாட்டுல இல்ல, I'm from Karnataka. ஆனா காலையில எல்லாரும் கோழி கத்துற சத்தத்துல தானே எழுந்திருப்பீங்க. ஆனா எனக்கு இங்க மயில் சத்தமே கேட்கும். அதுக்காக இங்க மயில் இருக்குன்னு அர்த்தம் இல்லை. நான் வந்து அப்பார்ட்மெண்ட்ல தான் இருக்கேன். மயில் இங்க எங்க இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது. விசேஷ நாட்கள்ல கண்டிப்பா மயில வந்து பாத்துறேன். அது எல்லாமே என்னோட வழிபாட்டுல வந்து முருகரை வந்து உள்ள முருகி நான் கும்பிடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த அப்பார்ட்மெண்ட்ல நான் நாலு வருஷமா இருக்கேன். ஒரு ரெண்டு வருஷமா எனக்கு இந்த எந்த ஃபீலிங்ஸும் இல்லை. ஒரு என்ன சொல்றது, எனக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்ததுக்கு அப்புறம் தான் நான் முருக வழிபாட்டுக்குள்ளேயே வந்தேன். அது ஒரு பெரிய வரலாறு அப்படின்னு சொல்லிக்கலாம், அந்த அளவுக்கு இருக்கு. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா நான் எந்த வேலை செய்யறதா இருந்தாலும் முதல்ல என் மனசுல முருகர் தான் வருவார். செய்யலாமாப்பா அப்படின்னு கேட்டுட்டு தான் நான் நெக்ஸ்ட் வேலையை செய்யறேன். பக்தி அப்படிங்கிறது நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு இல்லை, முருகருக்காக நம்ம மனசுல எந்த அளவுக்கு பக்தியை வச்சிருக்கோம், இதுதான் உண்மை. இந்த மட்டும் நாம ஃபீல் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்ததா யார் என்ன சொன்னாலும் நமக்கு கவலை இல்லை, என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டோம், நம்ம வேலை என்ன இருக்கோ அதை நம்ம பண்ணோம் அப்படின்னா அதுக்கு முடிவு வந்து கண்டிப்பா முருகப்பெருமான் தருவார். ஸ்கந்த புராணம் படிக்கிறது, அதுக்கப்புறம் வேல்மாறல் பாராயணம் பண்றது, ஸ்கந்த சஷ்டி கவசம் படிக்கிறது, இது எல்லாமே முருகரை நாம வந்து அடையறதுக்கு, முருகரோட கால்ல நம்ம சரணாகதி அடையணும் அப்படின்னா இது எல்லாமே ஒரு துணுக்கா வச்சுக்கோங்க. இதை நம்ம டெய்லி பாராயணம் செய்யறதுனால முருகருக்கு நெருங்குறதுக்கு ஒரு ஆப்ஷனா தான் இது எல்லாமே இருக்கும். நம்ம ஆசையோட பட்டியலை வந்து குறைச்சிக்கிட்டே வந்து அந்த ஆசை எடுக்கிற இடத்துல முருகரை வச்சு பாருங்க, கண்டிப்பா உங்களோட வாழ்க்கை மாறும். இதுல எந்த மாற்றமும் இல்லை. இந்த பதிவுல நான் நிறைய விஷயங்கள் ஃபீல் பண்ணி சொல்லியிருக்கேன். இது எல்லாமே என்னோட ஒப்பீனியன் தான். இதை வந்து யாரையும் ஹர்ட் பண்ணணும் இல்ல எந்த வியாபாரத்தையும் நான் கெடுக்கணும் அந்த மாதிரிலாம் சொல்லல. பட் பக்தியை வந்து கண்டிப்பா வியாபாரமா மாத்தாதீங்க. பக்தி ஒரு எமோஷன் தான். ஆஹ் நமக்கும் சாமிக்கும் நடுவுல இருக்கிற ஒரு எமோஷன். இதை வந்து நம்ம வியாபாரமா மாத்தி பணம் சம்பாதிக்கலாம், இல்லன்னா இல்ல. பணம் சம்பாதிச்சு அதை வந்து எத்தனை வருஷமா நாம இங்க வச்சு சாப்பிட போறோம்? இல்ல இல்ல, எல்லாருமே ஒரு நாள் இங்க இருந்து போக வேண்டியவங்க தான். இருக்கிற நாள் வரைக்கும் நல்லதை நினைக்கணும், நல்லது செய்யணும். நாம நல்லதா இருந்தா அடுத்த ஜென்மமாவது கண்டிப்பா கர்மவினை இல்லாம கொஞ்சம் குறைவா கர்மவினை இருக்கும்போது வாழ்க்கை இன்னும் நல்லா இருக்கும். சோ நல்லதே நினைக்கணும், நல்லதே நடக்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சா மட்டும்தான் இப்போ இருக்கிற வரைக்கும் நம்மளோட கர்ம வினை குறைஞ்சுக்கிட்டே வரும் அப்படின்னு என்னோட ஃபீல்.
வியாபாரத்துக்கும் பக்திக்கும் நம்மளோட எமோஷனுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. கர்ம வினை குறைக்கணும் அப்படின்னா முருக வழிபாடு ரொம்ப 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 முக்கியம். யாமிருக்க பயமேன் அப்படின்னு யாராவது உங்ககிட்ட வந்து சொல்லுவாங்களா? பட் முருகப்பெருமான் சொல்லுவாங்க, நான் இருக்கிறேன், உனக்கு எதுக்கு பயம், நீ முன்னாடி போ, நான் வரேன், உன் கூட வரேன், உன் பின்னால இல்ல, உன் கூடவே கை பிடிச்சு உன்னை நடத்துவேன், உன்னை எப்படியாவது நான் மேல வந்துருவேன், நீ மேல வந்துருவ அப்படின்னு சொல்றதுக்கு இருக்கிற ஒரே ஒரு கடவுள் முருகப்பெருமான் மட்டும்தான். நீங்க எந்த அளவுக்கு உண்மையா பக்தியா முருகரை உங்க மனசுல கோயில் கட்டி வணங்குறீங்களோ அங்கதான் உங்களோட பக்தி இருக்கு, உங்களோட பிரச்சனைக்கு தீர்வும் இருக்கு. இதுதான் நான் கிளியரா சொல்ல வரேன். இதுல யாருக்கு எந்த ஹர்ட்டா இருந்தாலும் கண்டிப்பா என்ன மன்னிச்சுக்கோங்க, எனக்கு தெரிஞ்சதுதான் நான் சொல்றேன். அண்ட் இந்த வீடியோ முழுசா பார்த்ததுக்காக உங்க எல்லாருக்குமே நன்றி தெரிவிச்சுக்கிறேன். கர்மவினை உண்மையான பக்தி இந்த தேடல்ல இருக்கிற உங்களோட எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் நண்பர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணி விட்டுருங்க. இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க, அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனா இருக்கும். அண்ட் இதே மாதிரி இன்னொரு நல்ல பதிவுல உங்க எல்லாரையுமே சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிருந்து விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம். Om Saravana bava.